உங்களை சந்திப்பதில் மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு ஆண்டவர் என்னோடு கூட என்ன பேச போகிறார், எனக்கு என்ன கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட போகிறது என்று காத்திருக்கிற உங்களுக்கு ஆதியாகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டார். இன்றைக்கு அதுதான் கர்த்தருடைய வார்த்தை. அற்பமாய் எண்ணப்படுகிற அனுபவம், நம்மளை மற்றவங்க அற்பமாக பார்க்கறது, ஒன்றுக்குமே ஆகாது அப்படின்னு நினைக்கிறது, இவங்கனால என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறது, உன்னால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பொதுவாகவே நாம் கேட்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் கூட அப்படிப்பட்ட வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன்னால என்ன பிரயோஜனம் இருக்குது? நீ யாருக்கு என்ன பிரயோஜனமா இருக்கிற? நீ பல நேரங்களிலே வெறும் நடைபெறமாக இருக்கிறாய். உன்னால யாருக்கும் எந்த உதவியும் இல்லை என்பதாக உங்களை மற்றவர்கள் அற்பமாக எண்ணலாம். ஒருவேளை உங்களை சுற்றி இருக்கிற இடத்திற்குள்ள மற்றவர்களாலே அற்பமாய் எண்ணப்படக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே காணப்படலாம். இந்த அற்பமாய் எண்ணப்படுகிற அனுபவம் ஒரு மனிதனை எங்கே கொண்டு போய் விடுகிறது என்றால், கடைசியிலே அவனை மனவியாதிக்கும் தற்கொலை உணர்வுக்கு நிகராக தூண்டி விடுகிறது. இன்னைக்கு அநேக இடத்துல பேசுகிற போது அநேகர் தான் சொல்றாங்க, என்னை மற்றவர்கள் அற்பமாக எண்ணுகிறார்கள், மற்றவர்களுக்கெல்லாம் நிறைய தாளந்து இருக்குது, ஆனால் எனக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த அற்பமாக எண்ணப்படுகிற அனுபவம் அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான். ஒருவேளை இந்த நாளிலே நீங்களும் அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்குள்ளே காணப்படலாம். என் வாழ்க்கையிலே ஒன்றுமே இல்லை, நான் அற்பமாய் எண்ணப்படுகிறேன் என்ற சூழ்நிலைக்குள்ளே காணப்படலாம். உங்களுக்கு தான் கர்த்தருடைய ஆவியானவர் பேச விரும்புகிறார். உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை தான் இது. ஆண்டவர் உங்களோட தான் பேச விரும்புகிறாரு. மற்றவங்களுடைய பார்வையில நீங்க அற்பமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு தான் கர்த்தர் பேச விரும்புகிறாரு. அந்த வசனம் என்ன? லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு. இங்க என்ன நடக்குது? யாக்கோப்பினுடைய மனைவியாகிய லேயாள், இந்த லேயாளை குறித்து வசனம் சொல்லுகிற போது அவள் கூச்ச பார்வை உள்ளவளாக காணப்பட்டாள். அப்படின்னா லேயாளுடைய முகத்தோற்றம் விரும்புகிறதற்கு ஏதுவாக இராமல் உங்களை பார்க்கும்போது ஒரு அழகற்ற ஒருவளாக காணப்பட்டாள். அப்ப யாக்கோப்பு அவருடைய புருஷனாக காணப்பட்டான். இந்த யாக்கோப்புக்கு லேயாளுடைய இந்த முகத்தோற்றம் என்ன விதமான உணர்வை கொடுத்து என்று தெரியவில்லை. யாக்கோப்பு லேயாளை அற்பமாக எண்ணினான். யாக்கோப்பு லேயாளை கவனிக்கவே இல்லை. அழகா இருந்த மற்றவர்கள் எல்லாத்தையும் கவனித்ததை போல லேயாளுக்கு அப்படிப்பட்ட ஒரு அரவணைப்பு கிடைக்கவில்லை. இந்த உலகம் நன்மையானவைகளை தேடுகிற ஒரு உலகம். அழகா இருந்தா இந்த உலகம் நம்மளை கவனிக்கும்.
இந்த உலகம் நம் அழகுள்ளவர்களாக இருந்தால் நம்மை விசாரிக்கும். இங்கே யாக்கோபு அதைத்தான் செய்கிறார். தன் மனைவியாகிய லேயாள் அழகற்றவளாக இருந்ததுனால, அவர்களுக்கு கூச்ச பார்வை இருந்ததுனால யாக்கோபு அவர்களை அற்பமாக எண்ணினார்கள். சொந்த புருஷனாலே அற்பமாய் எண்ணப்படுகிற ஒரு அனுபவம் எவ்வளவு வலி உள்ளதாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். ஒரே வீட்டுக்குள்ள புருஷன் ஒரு பக்கம், தன் வீட்டிலே தன்னை மதிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் லேயாளுக்குள்ளே ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கி இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய இருதயத்துல கூட ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குதா? ஏதோ ஒரு இடத்துல நம்ம மற்றவர்களால் புறக்கணிக்கப்படுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்மளை சார்ந்தவங்களே நம்மளை விசாரிக்கல, நம்மை கவனிக்கவில்லை என்பதாக எண்ணுகிறீர்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். அவருடைய சொந்த புருஷனாகிய யாக்கோபு தன் மனைவியை கவனிக்கவில்லை, ஆனால் லேயாளை கவனிக்கும்படி ஒருவர் இருந்தார். அவர்தான் அவளை உருவாக்கின ஆண்டவர். அவங்க தள்ளுறாங்க, இவங்க தள்ளுறாங்க, இவங்க பேச மாட்டேங்கிறாங்க, இவங்க அற்பமா பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறீங்களா? வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களை பார்க்கிறாரு. யார் தள்ளினாலும் கவலைப்படாதீங்க, உங்களை நேசிக்க ஒருவர் உண்டு. அவர் உங்களை கவனிக்கிறவர், அவர் உங்கள் இருதயத்தை கவனிக்கிறவர். மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவரீரோ இருதயத்தினுடைய ஆழங்களை கவனித்தறிகிறவர். உங்கள் இருதயங்களை பார்க்கிற ஆண்டவர் இருக்கிறார். ஒருவேளை வெளித்தோற்றம் அழகற்று இருக்கலாம், உங்களுடைய உயரம் குறைவானதாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய கலரை குறித்து ஏதோ ஒரு தாழ்வு மனப்பான்மை உங்களுக்குள்ள இருக்கலாம், அல்லது உங்களுடைய சூழ்நிலைமை மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்வு மனப்பான்மை கொடுக்கலாம். நீங்கள் அனுபவிக்கிற இந்த வலி மற்றவர்களுக்கு முன்பாக தாழ்வு மனப்பான்மை கொடுக்கலாம். இந்த தாழ்வு மனப்பான்மை, இந்த அற்பமா எண்ணப்படுகிற அனுபவம் உங்களை மிகப்பெரிய வலி உள்ளவர்களாக மாற்றிருக்கலாம். ஆனால் உங்களையும் தேடி ஒருவர் இருக்கிறார், உங்களையும் விசாரிக்கிற ஒருவர் இருக்கிறார். உங்கள் தாயின் வயிற்றிலே உங்கள் எலும்புகள் உருவாகிறதற்கு முன்பாகவே உங்களை பெயர் சொல்லி அழைத்தவர் அவர். உங்களை பார்த்து அவர் சொல்றாரு, நீ என்னுடையவன். ஆண்டவரே நானா அப்படின்னா, ஆமா நீங்க தான், நீங்க அவருடையவர்கள். எவ்வளவு மேன்மை உள்ளவங்க பாருங்களேன். மனுஷங்க உங்களை வேணான்னு சொன்னாலும் பரலோகத்தின் ஆண்டவர் உங்களை தன்னுடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கிறார். இந்த இடத்துக்குள்ள லேயால கர்த்தர் பார்க்கிறாரு, அவருடைய அற்பமான சூழ்நிலைகளை பார்க்கிறாரு. கர்த்தர் கண்டார், தேவன் லேயாளுக்கு ஒரு அற்புதம் செய்தார். இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். மற்றவர்களால் தள்ளப்படுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுங்க. மனிதரால் தள்ளப்பட்டதை, ஆகாதென்று தள்ளப்பட்டதை தேவன் மூளைக்கு தலைக்கல்லாக மாற பண்ணுவார். இந்த இடத்துக்குள்ள லேயாளுக்கு நடந்த அற்பம் என்ன தெரியுமா? 31ஆம் வசனம், லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ஒரு அற்புதம். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்த ஒரு அற்புதம், ரொம்ப வருஷமா நீங்க எதிர்பார்த்த அற்புதம். இந்த அற்புதம் நடந்தா நான் எப்படியாவது மற்றவர்களுக்கு முன்பா தலை நிமிர்ந்துருவனே அப்படி நீங்க நினைக்கிற அற்புதத்தை கர்த்தர் உங்கள் எல்லைகளுக்குள்ளே கொண்டு வருவார். ஒன்னே ஒன்று செய்யுங்க, உங்களை விசாரிக்கிறவரை பாருங்க. உங்களை தள்ளி விடுறவங்களை நோக்கி பார்க்காதீங்க. தள்ளி விடுறவர்களுக்கு மேல உங்களோட கவனம் செலுத்தாதீங்க. உங்களை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இயேசு. இந்த காலை நேரத்திலே அந்த இயேசு சொல்றாரு, அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறியா? கவலைப்படாத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உங்கள் அற்பமான வாழ்வை இயேசு அற்புதமாக மாற பண்ணுவாராக.
தைரியமாக இருங்கள். இந்த நாள் முழுதும் ஜெய கிறிஸ்துதாமே உங்களுக்கு முன்பாக கடந்து போவாராக. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.